உலகெங்கும் வாழும் ஐந்தொழில் புரியக்கூடிய விஸ்வகர்மா சொந்தங்களுக்கு வணக்கங்க. இந்த பதிவு வேலைவாய்ப்பு தொடர்பானது. வருகிற 8/4/2024ஓடு முடிய போகுதுங்க. ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு, மத்திய அரசின் கீழ் இருக்கக்கூடிய இந்த அமைப்பின் மூலம் ரயில்வே துறையில் 9000 பேருக்கான வேலை வாய்ப்பு இருக்குது. இதற்கு விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாளை தான் இப்போ குறிப்பிட்டிருக்கிறேன். இணைய வழியை மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். கிரேடு 1, கிரேடு 3 அப்படின்னு இரண்டு கேட்டகரியில் வேலை வாய்ப்பு இருக்குது. கிரேடு 1க்கு 30,000 ரூபாய் வரை சம்பளமும், கிரேடு 3யில் 20,000 ரூபாய் வரையும் சம்பளம் இருக்கிறது. கிரேடு 3யில் 7900 வேலை வாய்ப்பும், கிரேடு 1ல் 1100 வேலை வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த காணொலியை நம்ம சொந்தங்கள் அல்லாது மற்றவர்களோடும் பகிர்ந்துக்குங்க. 10th plus ID படித்தவர்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு கனிந்திருக்கிறது. ஸோ இரண்டு கட்டமாக தேர்வு இந்த வருடமும் அடுத்த வருடம் பிப்ரவரியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான பிளேஸ்மெண்ட்டும், அதாவது வேலை அமர்த்தப்படுவதும் நடக்க இருக்குது. ஸோ தவறாமல் இந்த காணொலியை நாலு பேர்த்தோட பகிர்ந்துக்குங்க. இன்னும் நிறையா வைக்கிறேன். ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிளை போடுங்க. இன்னும் எங்கெங்கே எல்லாம் வேலை வாய்ப்புகள் இருக்கிறது, படித்தவர்களிலிருந்து பாமரர் வரை அப்படிங்கிறத தொடர்ச்சியாக நம்ம ஐந்தொழில் புரியக்கூடிய விஸ்வகர்மா சொந்தங்களுக்காகவும் உலக மக்களுக்காகவும் தொடர்ந்து வைத்து கொண்டே இருக்கிறேன். ஸோ யார் யாருக்கு தேவையோ பயன்படுத்தி பலன் பெற்றுங்க. தவறாமல் நாலு பேர்த்தோட பகிர்ந்துக்குங்க. நான் உங்கள் குரு. நன்றி, வணக்கம் மக்கள்.